ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கோமதி ரொம்பவே ஆக்ரோஷமாக போயிட்டு இங்கே நம்ம சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன் சுகன்யா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? உனக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா, உன் பொண்ணு இப்படி ஒருத்தனை லவ் பண்ணியிருந்தா நீ சேர்த்து வச்சிருப்பியா? உன் பொண்ணோட வாழ்க்கையை நீயே அழிக்கணும்னு நினச்சிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பதில் கூட சொல்ல முடியல சுகன்யாவால். ஏன்னா சுகன்யா மேலே ரொம்பவுமே தப்பு தான் இருக்குது. இங்கே சுகன்யா வந்து அது வந்து அத்தாச்சி நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம கோமதி, இங்கே பார், நீ ஒரு வார்த்தை கூட பேசவே கூடாது. ச்சீ, இந்த குடும்பத்துக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்க, அரசி வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்க. ஏண்டி எப்படிடி உனக்கு மனசு வந்தது? இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே உன் கூட நல்லா தானே பேசினாங்க, உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டோம். இந்த வீட்டு உப்பை சாப்பிட்டு எங்கள் குடும்பத்துக்கே நீ துரோகம் பண்ணியிருக்கே, உனக்கு அப்போது கொஞ்சம் கூட மனசு உறுத்தவே இல்லையா? பொண்ணை காணோம், அரசியை காணோன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டே அப்போது எங்ககிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாமல் நீயும் ஏதோ தெரியாத மாதிரியே அரசியை காணோன்னு சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்க. அப்படி பண்ண உனக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தவே இல்லையா? போயிட்டு ஏதோ குமார் வீட்டில் குமார் இருக்கானான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை போடுற. அப்பாப்பாப்பாப்பா, என்னம்மா போய் பேசியிருக்க, எம்புட்டு பெரிய நாடகத்தை நடத்திருக்க, எல்லாம் எதுக்காகடி பண்ண? இதனால் உனக்கு என்ன பிரயோஜனம், உனக்கு என்ன பயனு? ஏன் அரசி வாழ்க்கை கெடுக்கணும்னு இப்படி திட்டம் போட்டு பண்ணியிருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தாமல் போயிடுச்சு பத்தியா? அதான் சீ, உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோவத்தில் பேசிக்கிட்டே இங்கே சுகன்யாவை பல்லார்னு ஒரு அறை விட்டுறாங்க. சுகன்யாவுக்கு நடுநடுங்கி போயிடுது. அப்படியே கணத்து மேலே கையை வச்சுக்கிறாங்க. அத்தாச்சி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்கவும், ஓ கோவம் வருதா, உனக்கு வலிக்குதா? ஐயோ உனக்கு வலிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும், எங்கள் சுகன்யாவோ, என்ன அத்தாச்சி என்ன யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அடிச்சுட்டு விளையாட்டாக பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பயங்கரமாக கோவப்படுறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, அப்படி தானே எங்களுக்கும் இருந்திருக்கும், சின்ன வயசுலேருந்து எம்புட்டெல்லாம் நாங்கள் அரசியை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், அவளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம், அவளோட வாழ்க்கை நல்லா அமையணும்னு சொல்லிட்டு நாங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தோம், ஊர் ஃபுல்லாக பத்திரிக்கை அடிச்சிருந்தோம், மாப்பிள்ளை முன்னாடின்னு ஊர்க்காரங்க முன்னாடின்னு நாங்கள் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்றோமே. ஒரு வார்த்தை அரசி குமாரை பார்க்க போயிருக்கா, இல்லை இல்லை நீ தான் அனுப்பி வச்சிருக்க, அந்த விஷயத்த ஒரு டைமாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் அப்போவே கூட எங்கே குமார் இருக்கான், அரசி எங்கே வச்சிருக்கான்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி கல்யாணத்தை வச்சு நடத்தி வச்சிருப்போம்ல. ஆனால் நீ எதுவுமே சொல்லவே இல்லைல்ல, இப்போ அடித்தோடனே வலிக்குதுன்ற, உனக்கு வலிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அப்படி தானே நீயும் பண்ண. இப்போது மற்றவங்க வாழ்க்கை எப்படி போனால் என்ன, நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா, பற்ற வச்சுட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கோமான்னு தானே நினைக்கிறேன். ஏன் சுகன்யா, ஏன் உன் புத்தி இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது? என் தம்பி எம்புட்டு நல்ல பையன் தெரியுமா, அவனுக்கு போயிட்டு இப்படி ஒரு பொண்ணா? அவனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து வச்சுருந்தோம். அவன் வாழ்க்கை கெடுக்கிறதுக்காகவே நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க. அவன் வாழ்க்கையை மட்டும் இல்லை, உன்னை சுற்றி உள்ளவங்களோட வாழ்க்கையை எப்படியாவது நரகத்துக்கு கொண்டு போகணும், யாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற. ஆமாம் தானே, உன்னுடைய திட்டமே அதுதானே. எங்கள் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் சீரழிக்கிறதுக்காக தான் இந்த குடும்பத்துக்குள்ளவே காலடி எடுத்து வச்சியாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. நம்ம சுகன்யாவுக்கு திருட்டு மொழி. ஐயோ அத்தாச்சி, நான் சொல்கிறத கேளுங்க அத்தாச்சி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்றும் சொல்ல வேணாமா, இம்புட்டு நாளாக சொல்லி சொல்லி என் பொண்ணு வாழ்க்கை கெடுத்தது போதும். அவள் மனசுக்குள்ள நஞ்சியை விதைச்சி வச்சிருக்க. பாவம், அவள் என்னடி உனக்கு துரோகம் செஞ்சா, அப்படி என்ன உனக்கு கெடுதல் செஞ்சா, அவள் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்கியே. இங்கே பார், உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க அத்தாச்சி, குமாரும் அரசியும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முன்னாடியே அவங்க எப்பத்துலேருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னெலாம் எனக்கு தெரியாது. ஆனால் சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போனது நான் தான். என்கிட்ட குமார் கெஞ்சினான், காலில் விழாத குறையா கெஞ்சினான். ப்ளீஸ் சித்தி, நானும் அரசியும் லவ் பண்ணுறோம், எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருங்க. அப்படி நீங்கள் ஒன்று சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், நீண்ட நாள் பகை தீரும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் எங்களோட ஆசையே. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிறதுக்காக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்டான். அவன் கெஞ்சினான், அதனால் மட்டும்தான் நான் உதவி செஞ்சேன். சரிடி, குமாரை பற்றி உனக்கு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்துமே அரசியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்கியே. பெற்றவங்க நாங்கள் இருக்கோம், பிள்ளைங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க எப்படி இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்வோம். நீ எதுக்காகடி அரசி வாழ்க்கையில் மூக்க நுழைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. எங்கள் சுகன்யா ஏதாவது ஒன்றுத்த சொல்லி தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குமார் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் குமாரும் அரசியும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோலாம் எனக்கு அனுப்பி வச்சுருந்தான். அதெல்லாம் பார்த்துட்டு நானே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன். அரசி இம்புட்டு நெருக்கமாக குமார் கூட பழகியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பார்த்ததுமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு தெரியுமா. அதுக்கப்புறம் அரசிக்கிட்ட போயிட்டு, இதெல்லாம் என்ன அரசி, இம்புட்டு நெருக்கமாக பழகிட்டு நீ எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு மனசு வந்தது, குமார் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் குமார் என்கிட்ட அழுதான், அரசி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சினான். அதனால் மட்டும்தான் நான் குமார் நல்லவன் நினச்சி தான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷமாக வாழுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்றதுக்காக தான் நான் அரசியை வந்து குமாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குமார் என்கிட்ட ஃபோன் பண்ணி அரசிக்கிட்ட ஃபோன் கொடு கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால தான் அரசிக்கிட்ட ஒரே ஒரு டைம் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அரசிக்கிட்ட குமார் வந்து நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை விட்டுடுறேன், இல்லைன்னா அந்த கல்யாணமே நடக்காது, உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துவேன்னு சொல்லிட்டு குமார் வந்து மிரட்டினதா என்கிட்ட அரசி தான் சொன்னா ஃபோனில் பேசிட்டு. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், சரி யாருக்கும் தெரியாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவ போயிட்டு மன்னிப்பு கேட்டா அப்படின்னா முடிஞ்சிடும் எல்லா பிரச்சனையுமே, அரசி கல்யாணமும் நல்லா நடக்கும், குடும்பத்தில் உள்ளவங்களும் யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் அரசியை நான் குமார்கிட்ட போயிட்டு பேசிட்டு வர சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அரசி வருவா வருவான்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போனவ வரவே இல்லை. எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் சரி வீட்டில் சொன்னால் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு நான் அதை சொல்லாமல் விட்டுட்டேன். சொல்லாமல் விட்டுட்டது ரொம்ப ரொம்ப தப்பு தான் அத்தாச்சி, என்னை மன்னிச்சிருங்க. மறுநாள் காலையில் தான் இந்த குமாரும் அரசியும் ஒன்றா வந்து நின்னாங்க. அதுவும் அரசி கழுத்தில் தாலி. என்கிட்ட ஒரு மாதிரி சொல்லிட்டு போனான். ஆனால் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா. அது மட்டும் இல்லாமல் குமார் இல்லாமல் அரசியால் இருக்கவே முடியாதுன்னு குமார் என்னென்னமோ சொன்னான். அரசியுமே அவ குமாரோட கையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறா. அதெல்லாம் பார்த்து எனக்குமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது அத்தாச்சி. என்னமோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டது ரொம்ப ரொம்ப தப்பு தான் அத்தாச்சி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி காலில் விழுறாங்க. பழனி இருந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, இதுக்கப்புறமும் நீ நடத்துகிற நாடகத்தெல்லாம் என்னால் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. இத்தனை வருஷமாக நான் இந்த வீட்டில் இருக்கேன். எப்போ இருந்து தெரியுமா, என் அக்காவுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்போவே நான் என் அக்கா கூட வந்துட்டேன். அப்போத்துலேருந்து இந்த வீட்டுக்கு நான் எப்போவுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் இருப்பேன். இது வரைக்குமே இந்த வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா கூட என் அண்ணனுங்கிட்டே எடுத்துகிட்டு போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனுங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் நான் எந்த ஒரு கஷ்டத்தையுமே அவங்கக்கிட்ட சொல்லவே மாட்டேன் தெரியுமா உனக்கு. ஆனால் நீ ஏன் இம்புட்டு கோவமாக இருக்க இந்த குடும்பத்து மேலே? நீ ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசி நேரத்தில் எனக்கு கல்யாணமும் நின்று போச்சு. கடைசி நேரத்தில் உன்னை மணப்பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து என் பக்கத்தில் உட்கார வச்சாங்க. நானும் வேறு வழியே இல்லாமல் எல்லாரும் சொன்னாங்களே அப்படின்றதுக்காக உன் கழுத்தில் தாலியை கட்டியாச்சு. ஆனால் இப்போ தானே தெரியுது நீ என்ன நோக்கத்தோட இந்த வீட்டுக்கு வந்திருக்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனி சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு, ஐயோ இப்போ தான் அத்தாச்சி வாயை அடக்கணும், திரும்பவும் இந்த ஆள் எழுந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனியை முறைச்சிக்கிட்டே, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என்கிட்ட சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்போ தானே நான் நடந்தது எல்லாத்தையுமே சொன்னேன், ஏதோ தெரியாமல் நான் சொல்லாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஆளாளுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தால் நான் என்னங்க பண்ண முடியும்? இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன அவசியம் இருக்குது? இந்த குடும்பம் எனக்கு என்ன கொடுமை பண்ணது, இல்லை ஏதாவது தப்பு பண்ணது எதுவுமே இல்லைல்ல. இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, எனக்கு தெரியும்டி, நீ இந்த வீட்டுக்கு பழி வாங்க தான் வந்திருக்க. ஏன்னா என் அண்ணனுங்க பார்த்த பொண்ணு தானே நீ. என் அண்ணனுங்களுக்கு இப்போ வரைக்குமே இந்த குடும்பம்னா சுத்தமாக ஆகவே ஆகாது. கடைசி நிமிஷத்தில் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என்ன ஏதுன்னு கூட என்னை பற்றி விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னவா இருக்கும்? என் அண்ணனுங்க உன்கிட்ட லட்ச லட்சமாக பணத்தை கொடுத்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருப்பாங்க. அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை பழி வாங்கணுன்றதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்களும் அறிவு கெட்டத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பிடிச்சி போய் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பழனி இருந்துட்டு, என்னை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓகே தான், அப்போ ஏன் என் கூட சந்தோஷமாக இருக்க மாட்டேங்கிற? நான் என்ன சொன்னாலும் அதை கேட்கவே மாட்டேங்கிறியே. என்கிட்ட நீ எவ்வளோ அடமண்ட்டாக இருக்குன்னு எனக்கு தானே தெரியும். இப்போது எல்லார் முன்னாடியும் நல்லவ மாதிரியே நடிக்கிற. இப்போ மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே உன்னை எல்லார் முன்னாடியும் நல்லவ மாதிரி தான் காட்டிக்கிற. ஆனால் என்கிட்ட மட்டும் தனியாக இருக்கிறப்ப ஏன் உன்னுடைய உண்மையான சுயரூபத்தை என்கிட்ட காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து அவங்க எவ்வளோலாம் சுகன்யாவால் கஷ்டப்பட்டாங்களோ அதை இப்போ வந்து சொல்ல போகிறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆக போகுது. சுகன்யாவோட உண்மையான சுயரூபத்தை எல்லாருமே பார்க்க போகிறாங்க. இப்போது நம்ம பழனி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சுகன்யாவுக்கு படபடன்னு வருது. எங்கே இந்த ஆள் நம்ம அவரை கஷ்டப்படுத்துனதெல்லாம் சொல்லி இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களோ, அதுக்கப்புறம் சோத்துக்கு கூட திண்டாட்டம் தான். நம்ம அம்மா வீட்டில் கஞ்சிக்கு கூட இல்லாமல் நம்ம எம்புட்டெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா சோறு போட்டாங்க, நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டாங்க அத்தாச்சி. இந்த வீட்டில் நல்லா சந்தோஷமாக தான் இருந்தோம். இருந்தாலுமே அவங்கள நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுத்தி பேசியிருக்கோம். ஐயோ நம்மளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னா அம்புடு தான், சாப்பாடு கூட நம்மளுக்கு திண்டாட்டம் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பழனி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு சுகன்யா, நீ என்னை பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிட்டு வரல. ஏன்னா நான் உன் கூட இத்தனை நாளாக இருந்தேன். இது வரைக்கும் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியாக இருந்திருக்கோமா? இல்லை உன்னுடைய அனுமதி இல்லாமல் என்னைக்காவது உன்னை தொட்டிருப்பானா? இல்லை என் நிழல் கூட உன்னை தொட்டிருக்குமா? இல்லை இல்லை. ஆனால் அன்னைக்கு ஊரையே கூட்டி என் மேலே தப்பான பழியை போட்டுட்டுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடா நீ ஒரு புதுசாக விஷயம் கதை சொல்கிற, அப்போது உனக்குள்ளேயும் ஒரு ரகசியம் இருக்கா? ஆள் ஆளுக்கு ரகசியம், அப்படி என்னடா பண்ணா இவ அப்படின்னு சொல்லி கேட்கவும், அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் என்ன அவமானப்படுத்தினா. எதுக்காக தெரியுமா? என்னையும் மீனாவையும் அதான் இந்த அம்மா இருக்காங்களே சுகன்யா அம்மா, இந்த அம்மா எங்களை ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டு பேசினாங்க. என்கிட்ட மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சத்தமாக குரலை ஒசத்தி ஒசத்தி பேசுறது. அதுவும் அரசி பிரச்சனை தான் நினைக்கிறேன். அரசி சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை.
குமார் காலேஜுக்கு வந்தான்ல அரசியை பார்க்கறதுக்காக, அப்போது சுகன்யாவும் தானே போயிருந்தா. சுகன்யாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு சந்தேகப்படுற மாதிரி மீனா வந்து பேசுனா, எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி பேசுனா, அவ இவன் பேசுனான்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து சுகன்யா மச்சாங்கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தாளே, மச்சான் கூட மீனாவை தானே திட்டினாங்க, மீனா மேலே எந்த தப்புமே இல்லை. அன்னைக்கு தான் நான் சுகன்யா கிட்ட போய் கேட்டேன், எதுக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுற, அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அரசி வாழ்க்கையில் நீ மூக்க நுழைக்கிற வேலை வச்சுக்காத, அவள் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும் எப்படி அமைச்சு கொடுக்கணுன்றது பெற்றவங்களுக்கு தெரியும், நீ தேவையில்லாமல் குமார் கூட சேர்த்து வைக்கிறேன் அங்கே சேர்த்து வைக்கிறேன் இங்கே சேர்த்து வைக்கிறேன்னு ஏதோ தேவையில்லாத வேலை பார்க்காதன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்க்கா. இவகிட்ட தான் கேட்டேன். இவ என்னை என்னென்னமோ திட்டினா, இல்லாத பழியெல்லாம் ஏன் மேலே தூக்கி போட்டா. மீனாவும் நானும் சிரித்து பேசிட்டோமா. நீங்களே சொல்லுங்கக்கா, இந்த வீட்டில் எல்லாருமே நாம் சிரித்து பேசி சந்தோஷமாக தானே இருப்போம். எங்களோட அழகான அப்பா பிள்ளை உறவை கொச்சப்படுத்தி பேசினாக்கா அன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற, என்னடா சொல்கிற பழனி? ஆமாக்கா, அன்னைக்கு அதனால தான் எனக்கு கோவம் வந்து பல்லார்னு ஒரு அறை விட்டுட்டேன். தேவையில்லாமல் எங்கள் அழகான உறவை கொச்சப்படுத்தாத, நாங்கள் எப்போவுமே இப்படி தப்பான எண்ணத்துலேயோ இல்லை பழக்கத்துலேயோ நாங்கள் பேசவே கிடையாது. எப்போவுமே நாங்கள் இருக்கிறதே நார்மலாக அப்படி தான், குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக சிரித்து பேசி தான் இருப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு நீ தப்பாக பேசவே கூடாது, அவள் என் மக மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அறை நல்லா விட்டேன். அதுக்கப்புறம் தான் கத்தி ஊரையே கூப்பிட்டா. அதுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லாருமே வந்தீங்களே. அதுக்கப்புறம் புதுசாக ஒரு நாடகம் போட்டா. அந்த ரூமில் இருந்த பொருளெல்லாம் எடுத்து போட்டு ட்ரெஸ் எல்லாம் அவளே கிழிச்சிக்கிட்டா. அதுக்கப்புறம் என் மேலே பழி வச்சா. எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்து இது பண்ண மாட்டீங்களா, ஒருத்தரோட விருப்பம் இல்லாமல் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி கொடுக்கவே இல்லையான்ட்டு உங்கள் மேலேயே வளர்ப்பு நம்ம அதாவது அக்கா உன் வளர்ப்பு மேலேயே அவ சந்தேகப்பட்டா அப்படி சொன்னா, என்ன அசிங்கப்படுத்துனா. நீ கூட என்ன சொன்ன இல்லைக்கா, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குடா, உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குடான்னு சொல்லிட்டு என்னை திட்டிட்டு போனேன். வேறு வழியே இல்லாமல் அது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டேன். நான் என்ன தான் சொன்னாலும் அந்த நேரத்தில் நீங்கள் யாருமே நம்ப போகிறது கிடையாது. இது வரைக்கும்க்கா கல்யாணம் ஆகி இத்தனை மாதம் ஆயிருக்குல்ல, இது வரைக்கும் என் கை கூட என் சுண்டு விரல் கூட அவன் மேலே பட்டிருக்காது. என் கூட அவள் சந்தோஷமாக இல்லைக்கா, என் கூட சந்தோஷமாகவே பேச மாட்டாள். உங்கள் முன்னாடி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா என் கூட சந்தோஷமாக பேசுவா. அதுக்கப்புறம் யாருன்னா இல்லை அப்படின்னா அவளோட உண்மையான சுயரூபத்தை என்கிட்ட காட்டுவா. அந்த கட்டில் சின்னதாக இருக்கான், மகாராணியால் அந்த கட்டில் மேலே படுக்க முடியல, மெத்த கல் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி குறை சொல்லுவா. அது மட்டும் இல்லை, நான் நைட்டில் தூங்கியே பல நாள் ஆகுது. மச்சான் கூட கேட்பாரு, என்னடா வந்து கடையிலேயே தூங்கிக்கிட்டு இருக்க, ஏன் நைட்டில் தூங்குறது இல்லையான்ட்டு. இவ தூங்க விட்டாதானே, எத்தனை நைட் நான் உட்காந்துக்கிட்டே இருந்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனிக்கு நடந்த அநியாயத்தை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் இருந்துட்டு, அப்போது தூங்காமல் எதுக்கு உங்களை தூங்க விடாமல் பண்ணணும், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் தூங்க வேண்டியது தானே சித்தப்பா, இவங்களோட கண்டிஷனுக்கெல்லாம் நீங்கள் எதுக்காக தூங்காமல் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரும் கேட்க, அதெல்லாம் வாஸ்தவம் தான் கதிர், நான் கொரட்டை விடுறேன்னா பக்கத்தில் தூங்கினா எனக்கு கொரட்டை எப்படி வருதுன்னே தெரியல, கொரட்டை விடுறேன் அப்படின்றதுக்காக என்னை சத்தம் போட்டு இங்கே பார், நீ வெளியே போய் படுப்பியோ இல்லை தூங்காமல் உக்காண்டிருப்பியோ எனக்கு தெரியாது, நான் தூங்கணும், கொரட்டை வந்தது அம்புடு தான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னை திட்டுவாடா கதிரு. ஏன்னா எத்தனை நைட் தூங்காமல் இருந்திருக்கேன், இது செந்திலுக்கு கூட தெரியும், கடையிலலாம் தூங்கினே இருப்பேன், மச்சான் கூட என்னை திட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம பாண்டியனுக்கும் செந்திலுக்கும் ஞாபகத்துக்கு வருது. செந்திலுமே சொல்கிறாங்க, ஆமாம் மாமா எனக்குமே ஞாபகம் இருக்குது, நீங்கள் கடையில் தூங்கிக்கிட்டே தானே இருப்பீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததை விட கல்யாணத்துக்கு பின்னாடி நீங்கள் சிரிச்சியே நான் ஒரு நாளுமே பார்க்கல சித்தப்பா, அதை கூட நான் உங்ககிட்ட கேட்டுறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் நம்ம எல்லாருமே கேட்குறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுமே புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அடி பாவி, இப்படியெல்லாம் என் தம்பியை கஷ்டப்படுத்தினியாடி, அப்போ எதுக்காகடி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழணும்ல, அதுக்காக தானே கல்யாணம் பண்ணிக்கிறோம், எதுக்காகடி என் தம்பியை கொடுமை பண்ணுற, அப்போது என் அண்ணனுங்க சொல்லி தான் நீ என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, என் தம்பி வாழ்க்கை இப்படி நாசம் பண்ணுறியேடி, ஐயோ கடவுளே, இந்த கொடுமையெல்லாம் நான் எங்கே எடுத்துகிட்டு போய் சொல்லுவேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா இருந்துட்டு, இதுக்கப்புறமெல்லாம் இவங்கக்கிட்ட நடிக்க முடியாது, எல்லா வெட்ட வெளிச்சமும் வெளியே வந்துருச்சு, இதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட எதுக்காக நம்ம நடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து நினைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் வந்து சுகன்யா கிட்ட பேசுகிறாங்க. அரசிக்காக கூட ஒரு வார்த்தைக்காக கூட ஏமா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கேட்கல. இப்போது நம்ம பாண்டியன் சாரி நம்ம பழனி வந்து சுகன்யா கிட்ட எவ்வளோலாம் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க அது எல்லாத்தையுமே வரிசையாக இப்போ நம்ம பழனி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் பழனிக்காக தான் இப்போ நம்ம பாண்டியன் வந்து சுகன்யா கேட்குறாங்க, ஏப்பா இப்போ வரைக்குமே உன்னை என் கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி தான்ப்பா இந்த வீட்டில் நான் உன்னை நடத்துகிறேன், ஏப்பா நீ இந்த குடும்பத்தில் ஒட்டவே ஒட்டலை, நாங்கள் எல்லாருமே இந்த குடும்பத்தில் ஒருத்தி தானேன்னு சொல்லிட்டு உன்னை நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஏன்பா உனக்கு அப்படி தோணவே இல்லை, எதுக்காக இந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஒவ்வொருத்தரையுமே கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிற, இந்த குடும்பம் எல்லாமே சேர்ந்து உனக்கு என்ன துரோகம் பண்ணும், ஏன் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் உன் புத்தி இவ்வளோ கீழ்த்தரமாக வேலை செய்யுது, ஏன்பா என்னன்னு எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து கேட்கவும் சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க, அப்படி தான் இருக்க முடியும், அப்படி தான் நான் இருப்பேன். என்னுடைய கேரக்டரை யாருக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன். எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே சுத்தமாக பிடிக்கல. அதான் இவங்க அண்ணன் என்ன சொல்லி கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க தெரியுமா? இவங்களை இந்த மளிகை கடையில் வேலை செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன், அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. இவங்க பொட்டலம் அடிக்க போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, அவங்க அண்ணனுங்க பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி தரேன், அவனை நல்லா வசதியாக வாழ வைக்கிறேன், கூடவே நீயும் சந்தோஷமாக இருக்கலாம், நிறைய பணம் பார்க்கலாம், நிம்மதியாக வீட்டில் படுத்து தூங்கலாம், பெரிய வீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி என்னை கல்யாணத்துக்கு ஒத்துக்க சொன்னாங்க கடைசி நேரத்தில். அதுக்கப்புறம் நானும் ஒத்துக்கிட்டு வந்தேன். ஆனால் லாஸ்ட்டில் இந்த குட்டி கூரை வீட்டில் கொண்டு வந்து என்னை இந்த ஆள் உட்கார வச்சுட்டான். இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு போடுறதுக்கே எனக்கு போதும் போதும்னு இருக்கும். இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யணும், துணி அம்புட்டு விழுகும், அது எல்லாத்தையும் துவைக்கணும், இப்படின்னு சின்ன சின்ன வேலைங்க இந்த வீட்டில் எம்புட்டு வேலையை செஞ்சுருக்கேன் தெரியுமா? இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கேன். அதை விட மோசம் இந்த ஆள். அந்த கடைக்கு வந்து பொட்டலம் அடிச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனால் வரப்போ எனக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. கல்யாணம் நடந்ததா இல்லை நடக்கலையானே தெரியாது அந்த ஆளுக்கு. ஒரு நாள் என்னை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தார் சாரு. சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வாரங்கணக்கில் நான் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க. நானும் அழகாக ரெடி ஆகிட்டு இன்னைக்காவது சினிமாவுக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். போயிட்டு அங்கே ஒரு 20 ரூபாவோ 30 ரூபாவோ பத்தலை. அந்த 20 ரூபா காசுக்காக நாங்கள் இன்னும் பண்ண முடியல, ஏன்னா கையிலும் இல்லை. திரும்பி வீட்டுக்கே வந்துட்டோம். 20 ரூபாய் இல்லை அவர்கிட்ட. அவருக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே கல்யாணம் நடக்காமே இருந்திருக்கு போல. ச்சீ, இப்படி ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் தான் அசிங்கப்படணும். என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன் போல. பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இப்போது வந்து நரகத்தில் நான் தவிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். கோமதி இருந்துட்டு ஏண்டி ஏண்டி இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க? பழனி உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறான். ஆமாம் பார்த்துக்கிட்டாக. கல்யாணம் ஆகி இம்புட்டு நாள் ஆகுது, ஒரு சாக்லேட் குழந்தைக்கு வாங்கிட்டு வருவாங்க பாருங்க, 1 ரூபாய் சாக்லேட்டு. அந்த சாக்லேட் கூட இது வரைக்கும் அவங்க எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்ததே கிடையாது. இப்படி ஒரு மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கை இப்படி நாசமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி இங்கே சுகன்யா வந்து பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. நம்ம கோமதியோ, இங்கே பாரு பழனி, உன் வாழ்க்கை எப்படி சரி செய்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியலடா, இப்படி ஆகிப்போச்சு உன் வாழ்க்கை, இதை நினைக்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இங்கே இருக்கிற வேலையெல்லாம் தேவையில்லை, நம்ம வேறு எங்கேயாவது வீடு பார்த்துக்கிட்டு போயிடுவோம், இனியும் இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பார், நீ வேணா இந்த வீட்டை விட்டு போ, நீ எல்லாருக்குமே துரோகம் பண்ணியிருக்க, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையவே கிடையாது, இந்த நிமிஷமே நீ இந்த வீட்டை விட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், உங்கள் பொண்டாட்டி நான், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்றா இருக்கணும், நான் இந்த வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்களும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் என் கூட தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து கண்டிஷன் போடுறாங்க. கோமதி இருந்துட்டு, ஏ சுகன்யா, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புடி, ஏன் தம்பி பழனி என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும், அவனுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவன் இந்த வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, ஓ அத்தாச்சி, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, பலன் இவங்க இருந்தால் தானே கடையில் வேலையே நடக்கும், பாவம் சம்பளமே கொடுக்காத வேலைக்காரர், எந்த வேலை சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் ஏதோ ஒரு ரூபா கஞ்சி இது வாத்தீங்க அப்படின்னா அதை குடிச்சிட்டு உளுந்துன்னு கிடப்பாங்க, அதனால தானே இந்த வீட்டை விட்டு அவங்கள அனுப்புறதுக்கு உங்களுக்கு மனசே வரல அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கூசாமல் என்னென்னமோ பேசுகிறாங்க. நம்ம கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே நம்ம பழனி வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. யாருமே எனக்காக கஷ்டப்பட தேவையில்லை அக்கா, எனக்கு ஏதோ கல்யாணம் நடந்துருச்சு, கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன் மாப்பிள்ளைங்க கூட உங்கள் கூடன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த குடுப்பனை தான் எனக்கு இல்லாமல் போயிடுச்சு, என்னால் நீங்கள் யாருமே கஷ்டப்பட தேவையில்லை, என்னமோ எனக்கு என்னுடைய தலையெழுத்து போல் இப்படி தான் என் கல்யாணம் நடக்கணும்னு இருந்திருக்கு, இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்லக்கா, நான் இருந்தாலுமே இந்த சுகன்யாவால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், எதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. எங்கள் கோமதி பயங்கரமாக அழுகுறாங்க. ஏங்க அவங்ககிட்ட சொல்லுங்க, அவன் இந்த வீட்லேயே இருக்கட்டும், அவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுமே சொல்கிறாங்க, ஏன் பழனி கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் மச்சான், என் தலையெழுத்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் இந்த வீட்டில் உள்ளவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டுமே, நான் போகிறேன், இவ என்னை விட்டு போக மாட்டா, என்னை பிடிச்ச சனியன் இது, இது போகாது, நான் எங்கேயாவது போயிட்டு எப்படியோ ஒன்று இருந்துட்டு போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி ரொம்பவே மனசுடைஞ்சு போய் பேசுகிறாங்க. இங்கே பாண்டியனுமே எவ்வளவோ சொல்கிறாங்க, நம்ம கதிர், சரவணன், செந்தில்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம பழனி வந்து வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.